ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி ஃபேன்ஸ் செஞ்ச தரமான ஒரு சம்பவம் தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன 5 மணிக்கு, 5 மணிக்கே தேட்டரை போட்டு யோ போடியா ட்ரெய்லரை அப்படின்னு திருநெல்வேலி முத்துராம் சினிமாஸை போய் தட்டியிருக்காங்கப்பா. ஏய் இதெல்லாம் என்னப்பா, ஏய் நாங்கள் செய்கிறதாயா அலப்பற அப்படின்ட்டு தொடங்கியா தேட்டரா போடுங்கயா ட்ரெய்லரா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் அலப்பற பயங்கரங்க. திருநெல்வேலி முத்துராம் சினிமாஸே நடுங்கி போச்சு, நடுங்கி. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கய்யா பாருங்க, இது சும்மா படம் பார்க்க சேர்ந்த கூட்டம் கிடையாது, ட்ரெய்லர் பார்க்க சேர்ந்த கூட்டம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? முத்துராம் சினிமாஸவே போட்டு தட்டி எடுத்திருக்காங்க. எனக்கு போட்டே ஆகணும் ட்ரெய்லரை அப்படின்னு ஒரு குரூப்பு கிளம்பி போய் காலியை இவ்வளோ கூட்டம்னு பாருங்கப்பா. ஏய் ட்ரெய்லருக்கே எப்படின்னா பட்டத்துக்கு எப்பா உள்ளே நுழைய முடியாது போலயே, ஒரு சாமியை பார்க்குற மாதிரி. எப்பா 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 சாமி கடவுளே விஜயே கடவுளே விஜயே அப்படின்னு ஆடி தப்பு இப்போலாம் அடித்து ஒரு டான்ஸ்லாம் நைட்டு ஃபுல்லாக டண்டக்கு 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 டண்டக்குன்னு ஆடி உள்ளே படம் பார்க்க போகிறதுக்குள்ளே நம்ம ஜீவனை வாங்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்குது. ட்ரெய்லருக்கே இந்த கொளுத்து கொளுத்துருவாங்கப்பா. எப்பா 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 சாமி, ஒரு சாமியை பார்க்க போகிறதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும், அந்த போல் ஒரு கூட்டங்க. ட்ரெய்லருக்குங்க அது சும்மா 2 நிமிஷம் ட்ரெய்லரு மாசப்பெல்லாம் போடுவாங்க. இந்த ட்ரெய்லருக்கே இவ்வளோ கூட்டம் அப்படின்னா படத்துக்கு பார்த்துக்குங்க. டிக்கெட் கிடைக்காது, முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க. வந்த உடனே புக் பண்ணிடுங்க, இல்லாட்டி கிடைக்காது. நாங்கள் பிகிலுக்கெல்லாம் 5 மணி சோங்க காலி அந்த மாதிரி தளபதி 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 அப்படின்னு ஆடி உக்காளி கடவுளே தளபதியே கடவுளே விஜயே அப்படின்னு ஆட்டம்லாம் போட்டு உள்ளே போய் படம் பார்த்தா ஸ்க்ரீனு பக்கத்தில் தளபதியேன்னு கத்தி ஆடி இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம். ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ போங்க, தெரிக்க விடுங்க. இந்த படத்துக்குமே நம்மளும் ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ தான் போகணுன்னு இருக்கோம். பார்ப்போம் டிக்கெட் கிடைக்குதா எப்படி என்னன்னு. இப்போலாம் 5 மணி ஷோலாம் இல்லைங்க, அப்போலாம் 5 மணி ஷோலாம் அப்படியே பறக்கும், அந்த மாதிரி இருக்கும். 5 மணி ஷோன்னா ஒரு தரிசனம், சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி 5 மணி தரிசனம் வந்து அந்த மாதிரி இருக்குங்க. ஃபேன்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க, வேறு யாரும் கிடையாது. தெறிக்க விடும், தப்பாட்டமாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கும். செண்டா மேளம் பாலபிஷேகம் மாலையை போட்டு பைக்கில் ஸ்டண்ட்டு பண்ணி காரில் ஸ்டண்ட்டு பண்ணி வேறு லெவலில் கொண்டாடுவோங்க. அந்த மாதிரி இந்த ட்ரெய்லரை வந்து திருநெல்வேலி முத்துராம் சினிமாஸில் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆன்லைன்
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க friends. Thank you all, thank you, thank you, thank you.